அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் படர்மெலிந்து இரங்கல், kural எண் 1170. உள்ளம் போன்று உள்வழிச் செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல் மன்னோ என் கண். தலைவன் செல்லும் இடமெல்லாம் என் மனம் செல்கிறது. அவ்வாறு செல்ல முடிந்தால் என் கண்களில் வெள்ளம் போல் கண்ணீர் பெருக்கெடுக்காது. My mind is going to the place wherever my hero goes. If my eyes also could do so, they won't shed tears like flood. துழிப்பா, அவன் போகுமிடமெல்லாம் என் நெஞ்சம் போகும், போகாததால் விழிகளில் கண்ணீர் வழியும். அவன் போகுமிடமெல்லாம் என் நெஞ்சம் போகும், போகாததால் விழிகளில் கண்ணீர் வழியும். கவிப்பேரரசு அவர்களுடைய உரை. தலைவன் இருக்குமிடம் தேடி என் மனம் சென்று விடுகிறது. மனம் செல்லும் வழியிலேயே சென்று இருந்தால் இப்படி கண்ணீர் வெள்ளத்தில் நீந்தியிருக்க மாட்டா என் கண்கள். உள்ளம் அப்படிங்கிறது என்னன்னா, எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா எல்லாரும் இங்க தொடுவோம். அப்படிலாம் ஒன்றும் உள்ள இல்லைங்க. உள்ளம்ங்கிறது நம்ம மூளையில உதிக்கின்ற எண்ணங்கள், சிந்தனைகள், தாட் ப்ராசஸ், அதுதான் உள்ளம் அப்படிங்கிறது. அதற்கு ஒரு பெயர் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம உள்ளம்னு சொல்லியிருக்கிறோம். ஆங்கிலத்தில் அது மைண்டுன்னு சொல்றாங்க. இது என்னுடைய தலைவன் போகும் இடமெல்லாம் இந்த என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய எண்ண ஓட்டங்கள் போய்கொண்டே இருக்கிறது. அவன் வீட்டை விட்டு போருக்கு புறப்பட்டு சென்று விட்டான், அல்லது பொருள் ஈட்ட சென்று விட்டான். இந்நேரம் அவன் விமான நிலையம் போய் சேர்ந்திருப்பானோ, இந்நேரம் அவன் விமான ஊர்தியில் ஏறியிருப்பானோ, விமானத்தில் பறந்து கொண்டிருப்பானோ, அவன் அங்கு சென்று அந்த நாட்டுக்கு சென்று விமான நிலையத்தில் இறங்கி இருப்பானோ, வேலைக்கு சேர்ந்திருப்பானோ, உணவு அருந்து இருப்பானோ, விமான பணிக்கு பணிப்பெண்களை பார்த்து அவன் மயங்காதிருப்பானோ. இப்படி தலைவியினுடைய உள்ளம் தலைவன் போகும் இடமெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. உள்ளத்தினால் அப்படி போக முடியுது. ஆனா கண்கள்னால அப்படி போக முடியுமா? கண்கள் போக முடியாதுங்க. கண்கள் எப்பொழுதுமே அந்த ஒரு இடத்தில் மட்டும்தான் இருக்கும். கண் மருத்துவராகி எனக்கு அது நன்றாக தெரியும். அதனால முகத்துல மட்டும்தான் கண்கள் இருக்கும். இப்படி போக முடியாத கண்கள் என்ன பண்ணுதான், ஐயோ உள்ள மட்டும் என் தலைவன் இருக்கிற இடமெல்லாம் போய் சுத்தி ஜாலியா அவங்க கூட சுத்திக்கிட்டே இருக்குது, ஆனா இந்த நான் மட்டும் போக முடியாம இப்படியே இங்கேயே இருக்கனே அப்படின்னு அழுகுதான். அது எப்படி பெருவெள்ளம் போல் அழுகுதான். மேக வெடிப்பு நடந்து பெருவெள்ளம் வருது இல்லையா? இப்ப மேக வெடிப்பு எங்கெங்கேயோ வருதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி மேக வெடிப்பு வெடிச்சு பெருவெள்ளம் வருவது போல் அந்த பெண்ணினுடைய தலைவியினுடைய கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டே இருக்கிறது.
அந்த நீர் வழியிறதுக்கு காரணம் தலைவன் கூட இல்லைங்கிறது. அந்த நீரை வழிய வைக்கிறதும் அந்த உள்ளம் என்கிற அந்த எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்கள் மூளையை தூண்டி, மூளை வந்து கண்களை தூண்டி, கண் நீர் சுரப்பியை தூண்டி அதிலிருந்து கண்ணீர் வழிந்து ஓடுகிறது. ஆனா தலைவி எப்படி புரிஞ்சுக்கிறா? உள்ளம் அங்க போயிடுச்சு, கண்கள் போகல, அதனாலதான் இது வந்து இப்படி வெள்ளமா வடியுது அப்படின்னு ஒரு கவிநயத்தோட ஒரு குறளை ஐயன் சொல்லியிருக்காரு. இதற்கு ஒரு பாடலை தேடினேன். என் மனதில் ரொம்ப நாளாக அந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் அப்படியே நெஞ்சு உருகி போயிடும். உங்களுக்கும் அந்த உருக்கம் நேர்ந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். சிம்பொனியின் சிகரம் தொட்ட இசைஞானி இளையராஜா இசையமைப்பில் கவிஞர் வாலி எழுதிய, ஜானகி பாடிய அற்புதமான பாடல். ஆகாயமில்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது, ஆதாரம் இல்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது, தாழத்தில் சேராத தனிப்பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது, விடியாத இரவேதும் கிடையாது என்று ஊர் சொன்ன வார்த்தைகள் பொய்யானது, வசந்தம் இனி வருமா வாழ்வினிமை பெறுமா, ஒரு பொழுது மயக்கம் ஒரு பொழுது கலக்கம், பதிலேதும் இல்லாத கேள்வி, அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவது கேள், விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை குளிர்வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகலிரவு பல கனவு இரு விழியில் வரும் பொழுது அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவது கே என்று ரேவதி அவர்கள் விதவையான பிறகு ஒரு சாமி சிலைக்கு முன்பாக ஆடுவதைப் போன்றும் அதற்கு தாளம் சுதி சேர்ப்பது அவருடைய தந்தை என்றும் இந்த பாட்டினுடைய முடிவில் தந்தை இறந்து விடுவதாகவும் அந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பார்கள். நெஞ்சத்தோடும் அந்த பாட்டு. அதை தாங்க வள்ளுவர் இந்த குறளை சொல்றார். உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல் மன்னோ என் கண். நாள் திறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழியக்கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.